வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. இன்றைக்கி ட்ரையல் நம்பர் பார்த்தலாம். ஃபஸ்ட்டு ட்ரையல் நம்பர் இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது எழுநூற்றி பத்தொம்போது, செகண்ட் ட்ரையல் நம்பர் நூற்றி நாற்பது அறுநூற்றி ஐம்பது. ட்ரையல் நம்பர் வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்ரி இருபத்தி எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்றைக்கி result தொள்ளாயிரத்தி மூணு இரநூத்தி எழுபத்தி ஆறு இரநூத்தி எழுபத்தி ஆறு ரிசல்ட்டுக்கு இன்றைக்கி ஒரு அற்புதமான வின்னிங் நம்ம கொடுத்துருக்குறோம். ஆல் போர்டில் ஏழாம் நம்பர் கொடுத்துருந்தோம், கண்டிப்பாக வரத்துக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருந்தோம். சொன்ன மாதிரியே பி போர்ட்லேயே ரெண்டாம் ஏழாம் நம்பர் வந்து நமக்கு சூப்பராக வந்து பாஸ் பண்ணி கொடுத்துருக்குது. ஆல் போர்டில் ஏழாம் நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். பிசி பெஸ்ட் போர்டில் நான் ரெண்டாம் நம்பர் கொடுத்துருந்தேன். போர்டு மாறாது அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஆனால் என்னாச்சுன்னா இன்றைக்கி போர்டு வந்து சேஞ்ச் ஆகி ஏ போர்டில் போய் உட்காந்துருச்சு. கொடுத்த நம்பர் வந்துருச்சு, போர்டு சேஞ்ச் ஆயிடுச்சு. My target எடுத்துட்டாலும் சரி, ஏபிபிசிஎஸ்சி எது எடுத்திருந்தாலும் இருபத்தி ஏழு அப்படிங்கிற ஒரு ஏபி வந்து ஒரு செட் நம்ம பாஸ் பண்ணி கொடுத்துருக்குறோம். வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா த்ரீ டிஜிட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் மிஸ்ஸில் நம்ம கையை விட்டு போயிருக்கு. ஸோ இன்றைக்கி வந்து result இரநூத்தி எழுபத்தி ஆறு அவங்க அடித்த result. நம்ம கொடுத்தது இரநூத்தி எழுபத்தி நாலு. இதில் ஏபி பாஸ் பண்ணிட்டோம். சி போர்டில் நாலாம் நம்பர் வச்சு சொதப்பிட்டோம். இங்கே வந்து இரநூத்தி எழுபத்தி எட்டு, இங்கே ஏபி பாஸ் பண்ணிட்டோம், எட்டாம் நம்பர் வச்சு சொதப்பிட்டோம். ரெண்டு செட்லையுமே நம்ம வந்து ஏபி கரெக்டாக பாஸ் பண்ணிட்டோம். சி போர்டு வந்து கரெக்டாக வைக்க முடியாதனால இன்றைக்கி த்ரீ டிஜிட் நம்ம கையை விட்டு போயிடுச்சு. ஓகே நண்பர்களே, நம்ம போட்ட ஹார்ட் ஒர்க்குக்கு ஒரு அற்புதமான வெற்றி. வெற்றியோட விளிம்பு வரை நம்ம போராடி இருக்கிறோம், போராடி தான் தோற்றுருக்குறோம். ஓகேங்களா? ஓகே நண்பர்களே, வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ஏபிபிசிஎஸ்சி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம், பார்த்துருப்பீங்க. இரநூத்தி எழுபத்தி ஆறு இன்றைக்கி result. நம்ம வந்து இருபத்தி ஏழு, அதாவது நீங்கள் ஏபிபிசிஎஸ்சியில் இருபத்தி ஏழு அப்படிங்கிற ஒரு செட் நீங்கள் எடுத்து வச்சு வின் பண்ணியிருக்கலாம். ஒருவேளை my target எடுத்திருந்தீங்கன்னா இதுலேயும் இருபத்தி ஏழு அப்படிங்கிற ஏபி வந்து ஒரு செட் நீங்கள் பாஸ் பண்ணியிருக்கலாம். நீங்கள் எது எடுத்திருந்தாலும் சரி, எது எடுத்திருந்தாலும் சரி, ரெண்டில் எது எடுத்திருந்தாலும் இருபத்தி ஏழு அப்படிங்கிற ஏபி வந்து ஒரு செட்டு அழகாக வின் பண்ணியிருக்கலாம். வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஓகேங்களா? Okay friends, formula all board நம்ம கொடுத்துருந்தோம். என்ன மாதிரி கொடுத்துருந்தோம் அப்படின்னா ஏழாம் நம்பர் கொடுத்துருந்தோம், அப்படின்னா நாலாம் நம்பர் கொடுத்துருந்தோம். அதாவது நாலாம் நம்பர் வந்து மெயினாக வரும் அல்லது ஏழாம் நம்பர் வரும் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம். சொன்ன மாதிரி நமக்கு ஏழாம் நம்பர் ஒரு அற்புதமான வெற்றியை கொடுத்துருக்குது. ஆல் போர்டில் நாலாம் நம்பரு ஏழாம் நம்பரை நீங்கள் மேட்ச் பண்ணியிருப்பீங்க. இரநூத்தி எழுபத்தி ஆறு ரிசல்ட்டுக்கு ஏழாம் நம்பர் நமக்கு பி போர்ட்லேயே ஒரு அற்புதமான வெற்றியை கொடுத்துருக்குது. ஆல் போர்டில் ஏழாம் நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். செம்மையாக என்ஜாய் பண்ணுங்கள். இந்த ரெண்டு நம்பர்லேருந்து கண்டிப்பாக ஒரு நம்பர் உள்ளே வந்தே தீரணும் அப்படின்னு நான் சொல்லிகிட்டு இருந்தேன். சொன்ன மாதிரி இன்றைக்கி ஏழாம் நம்பர் ஒரு அற்புதமான ஹிட் கொடுத்துருக்குது. வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள் நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கொடுத்த நம்பர் எட்டாம் நம்பர் கொடுத்துருந்தோம், ரெண்டாம் நம்பர் கொடுத்துருந்தோம். நேற்று அடித்த நம்பர்லேருந்து கண்டிப்பாக ஒரு நம்பர் வரும்னு சொன்னேன். சொன்ன மாதிரி ரெண்டாம் நம்பர் இழுத்து உள்ளே போட்டாங்க. ஓகேங்களா? ஸோ டெய்லியுமே நான் சொன்ன மாதிரி தான் வந்துட்டுருக்கு. அடித்த நம்பர்லேருந்து ஒரு நம்பர் திரும்ப திரும்ப எடுத்துகிட்டு வருது.
இல்லைனா அதுக்கு பவர் வைக்கிறது. இன்றைக்கி என்ன பண்ணியிருக்காங்க, ரெண்டாம் நம்பரையும் அதோட பவரையும் எடுத்து வந்திருக்காங்க. நீங்களே பார்த்துருப்பீங்க. ஸோ இதுதான் மேட்ச் ஆகுது. ஓகேங்களா? இதில் என்ன அப்படின்னா நம்ம பிசி பெஸ்ட் போர்டில் ரெண்டாம் நம்பர் கொடுத்துருந்தோம். போர்டு வந்து மாறாது அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். ஆனால் என்னாச்சுன்னா நம்ம கொடுத்த நம்பர் சொல்ல வந்துருச்சு. ஆனால் என்னென்னா இன்றைக்கி இரநூத்தி எழுபத்தாறு ரிசல்ட்டுக்கு ஏ போர்டில் வந்து போர்டு சேஞ்ச் ஆகி உட்காந்துருச்சு. ஃபார்முலா த்ரீ டிஜிட் பார்த்துருவோம். ஸோ ஃபார்முலா த்ரீ டிஜிட்டில் இன்றைக்கி இரநூத்தி எழுபத்தாறில் வந்து result அடிச்சிருக்கிறாங்க. நம்ம கொடுத்து வந்து பார்த்தோம்னா ஜஸ்ட் மிஸ்ஸில் த்ரீ டிஜிட் நம்ம கையை விட்டு போயிருக்குது. நம்ம பிசி பாஸ் பண்ணிடுவோம், இல்லைன்னா ஒரு த்ரீ டிஜிட் கொடுத்துருவோம்னு சொன்னோம். கிட்ட கிட்ட நம்ம வெற்றியோட விளிம்பு வரையும் போராடணும். லாஸ்ட் டைமில் தான் நம்ம வந்து பார்த்தோம்னா நமக்கு ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போகுது. ஏன்னா இரநூத்தி எழுபத்தாறு result அடிச்சிருக்காங்க. நீங்களே பாருங்கள், இங்கே வந்து இரநூத்தி எழுபத்தி நாலு நம்ம கொடுத்துருந்தோம். அதில் நாலாம் நம்பர் கொடுத்துட்டேன், ஏபி பாஸ் பண்ணிட்டோம். இங்கே இரநூத்தி எழுபத்தி எட்டுன்னு கொடுத்துட்டேன். ஜஸ்ட் மிஸ். ஒரு நாலாம் நம்பர் அல்லது எட்டாம் நம்பர் உள்ளே வந்துருந்துச்சுன்னா இன்றைக்கி எல்லாருமே த்ரீ டிஜிட் நம்ம அழகாக தட்டி தூக்கியிருப்போம். இன்றைக்கி ஆறாம் நம்பர் வந்துருச்சு, நான் எதிர்பார்க்கவே இல்லை. அப்புறம் பார்த்தீங்கன்னா பிசி ஒரு எழுபத்தி ரெண்டு கொடுத்துருந்தோம், இங்கே ஒரு எழுபது கூட கொடுத்துருந்தோம். அதுவும் வந்து ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் நமக்கு போயிருக்கு. இன்றைக்கி பொறுத்த வரையும் நம்ம போட்ட ஹார்ட் ஒர்க்குக்கு ஒரு அற்புதமான வெற்றி நம்ம கிடைச்சிருந்தாலும் ஒரு த்ரீ டிஜிட் வந்து ஜஸ்ட் மிஸ்ஸில் தவற விட்டுட்டோம் அப்படிங்கிறத கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. கேரளா லாட்டரி இருபத்தி ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காருண்யா அறுநூற்றி அறுபது ட்ராவுக்கு நடக்க guessings தான் இப்போ நம்ம பார்த்துட்டு வரோம். இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்கிற பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காமல் அமர்த்திக்கோங்க. அப்போ தான் டெய்லி நம்ம போடக்கூடிய வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வரும். இல்லைன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற winning numbers and tips உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்ச வரை இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. This videos only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேணாம். ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களே. வேறு எந்த வித நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்க நண்பர்களுக்கு கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான பெண்டிங் நம்பர்ஸை பார்த்தலாம். ஏ போர்டில் அஞ்சு வந்து பதினஞ்சு நாள், சைபர் வந்து பதிமூணு நாள், ஒன்று வந்து பத்து நாள், ஏழு வந்து ஒன்பது நாட்கள் ஆகுது. ஏ போர்டில் ஒரு ஒன்றாம் நம்பர் வரலாம் அல்லது ஏழாம் நம்பர் வரலாம். ஓகேங்களா? பி போர்டில் நாலு வந்து பதினாறு நாள், ஒன்று வந்து பன்னெண்டு நாள், ஆறு வந்து பதிமூணு நாள் இருக்குது. பி போர்டில் ஒன்றாம் நம்பருக்கு வாய்ப்புகள் இருக்குது. சி போர்டில் மூணு வந்து முப்பத்தி நாலு நாள், எட்டு வந்து இருபத்தி மூணு நாள், ரெண்டு வந்து பதினாறு நாள், ஏழு வந்து பதினோரு நாள் ஆகுது. சி போர்டில் ஒரு ரெண்டாம் நம்பர் வரலாம் அல்லது திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பர் வரலாம். ஸோ இது வந்து நம்ம பெண்டிங் டார்கெட்டில் கொடுக்குற நம்பர்ஸ். இந்த நம்பர்ஸ் உங்கள் கணக்கில் வருதாங்க, அதை பார்த்து சேனல் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் பார்த்துருவோம். இருபத்தி ஏழு எழுபத்தி ரெண்டு அறுபத்தி ரெண்டு, இருபத்தி ஆறு எழுபத்தி ஆறு அறுபத்தி ஏழு, இருபத்தி ஒன்று எழுபத்தி ஒன்று அறுபத்தி ஒன்று, பன்னெண்டு பதினேழு பதினாறு, சைபர் ஒன்று பத்து அப்படிங்கிற மாதிரி கொடுத்தவங்க. இதில் ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. எல்லாமே guessing தான். உங்களோட guessing ஏன் guessing ஒரே மாதிரி மேட்ச் ஆகுது அப்படிங்கிறத பார்த்து லிமிட்டாக ட்ரை பண்ணிக்கோங்க. இங்கே மை டார்கெட்டில் இருபத்தி ஆறு அறுபத்தி ரெண்டும் இருபத்தி ஒன்று பன்னெண்டு எழுபத்தி ஆறு அறுபத்தி ஏழும் எழுபத்தி ஒன்று பதினேழும் கொடுத்துருக்குறேன். இந்த டார்கெட்டில் நான் கொடுத்துருக்கக்கூடிய எண்களும் உங்களோட கணக்கில் வர எண்களும் ஒரே மாதிரி இருக்குதா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. அப்படி இருந்துச்சு அப்படின்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க. இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. அதனால் லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க, ஓகேங்களா. நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா. ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தால் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான், ஓகேங்களா. இது யூடியூப் யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம், ஓகேங்களா. அது யூடியூபே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம், ஓகேங்களா. இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படின்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று, பிளான் ரெண்டு, ரெண்டு பிளான் இருக்குது, ஓகேங்களா. இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க. ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும், ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபர்ஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்கிறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபர்ஸ்ட் பிளானில் ஜாயின் பண்ணீங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும், ஓகேங்களா. இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும், ஓகேங்களா. ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபர்ஸ்ட்டு, ஓகேங்களா. இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துறீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணீங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும், ஓகேங்களா. இது வந்து பிளான் ஒன்று. இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டீங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான், ஓகேங்களா. கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா தினமும் ட்ரிக் வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, A B B C, three digit, four digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும், ஓகேங்களா. இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக் வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது ரெண்டு ட்ரிக் மட்டும்தான் கிடைக்கும். இதை நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணீங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணீங்கன்னா ட்ரிக் வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, A B B C, three digit, four digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும், ஓகேங்களா. ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம், இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா. இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுட்டே இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல. இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா ஆல் போர்டை பார்த்துடலாம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டை பொறுத்தவரையும் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் திரும்ப திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா அதே நம்பர் தான், ஏழு அதோட பவர் ரெண்டு. ஓகேங்களா? ஸோ அது தான் மேட்ச் ஆகுது. உங்களுக்கே தெரியும், நான் வழக்கமாக சொல்கிறது தான், அடித்த நம்பர் தான் திரும்ப திரும்ப அடிக்க போகிறாங்க, ரிட்டன் அதே நம்பர் தான் வரப்போகுது, புதுசாலாம் எதுவும் வராது. ஓகேங்களா? அந்த மாதிரி தான் வரும். போன மாதம் ஃபுல்லாக அப்படி தான் ஆடினாங்க, இந்த மாதம் ஃபுல்லாக அப்படி தான் ஆடிட்டு இருக்கிறாங்க, இனிமேலும் ஆட போகிறாங்க. ஸோ ஆல் போர்டில் ஏழு அல்லது ரெண்டு என்னோடய கணக்கில் இப்படி தான் வருது. உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா மட்டும் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. ஏழு ரெண்டு இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தான். ஓகேங்களா? உங்களுக்கும் ரெண்டாம் நம்பரும் ஏழாம் நம்பரும் உங்கள் கணக்கில் இருக்குதாங்கிறத பாருங்கள். இருந்துச்சுன்னா மட்டும் லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நமக்கு கிடைச்சிருக்கிற நம்பர் ஆறாம் நம்பரும் அதோட பவர் வந்து ஒன்றாம் நம்பர். ஸோ இதுதான் மேட்ச் ஆகுது. இதில் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நேற்று அடித்த ரிசல்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறாம் நம்பர், அப்படி ஆறு மிஸ் ஆச்சு அதோட பவர் ஒன்றாம் நம்பர். உங்களுக்கே தெரியும் கேம் எப்படி தான் ஆடுவாங்க, அடித்த நம்பர் ப்ளஸ் பவர் இப்படி தான் ஆடுவாங்க. இந்த மாதிரி தான் தொடர்ந்து வெற்றிகள் நம்ம வாங்கிட்டு இருக்கிறோம். ஸோ பிசியில் நான் கொடுத்துருக்குறேன். உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னா நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணலாம். தில்லுக்கு துட்டு நான் பிசிலே கொடுக்குறேன். போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் பிசியில் கொடுக்குறேன். ஓகேங்களா? இது வந்து ஒரு கற்பனையான guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா த்ரீ டிஜிட்டை பார்த்துருவோம். நூற்றி இருபத்தி ஏழு, நூற்றி இருபத்தி ஆறு, எழுநூற்றி இருபத்தி ஒன்று, எழுநூற்றி பன்னெண்டு, நூற்றி எழுபத்தி ரெண்டு, நூற்றி எழுபத்தாறு, சைபர் எழுபத்தொன்று, சைபர் பதினேழு, நூற்றி அறுபத்தி ரெண்டு, நூற்றி அறுபத்தி ஏழு, எழுநூற்றி அறுபத்தொன்று, எழுநூற்றி பதினாறு, எழுநூற்றி பத்து, எழுநூற்றி ஒன்றுன்னு எடுத்துக்கிறேன். இதில் ஒரு பிசி பாஸ் ஆகலாம் அல்லது த்ரீ டிஜிட் கூட கிடைக்கலாம். உங்கள் கணக்கில் எப்படி வருதுன்னு பார்த்து ட்ரை பண்ணுங்கள். இது guessing மட்டும் ட்ரை பண்ணுங்கள். கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க நண்பர்களே. Okay friends, hard work no fail friends. என்னோட ஹார்ட் ஒர்க்கை ஃபுல்லாக போட்டிருக்கேன், நீங்களும் போட்டுக்க சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறீங்க. உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.